Goes to Guillermo del Toro.
The Oscar goes to Christopher Nolan, Oppenheimer.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் நம்ம கிறிஸ்டோபர் நோலன் எடுத்த முதல் படம் பார்த்தீங்கன்னா தி ஃபாலோயிங். இந்த படத்தை எந்த கேமரா வச்சு ஷூட் பண்ணியிருப்பாரு உங்களுக்கு தெரியுமா? இந்த சின்ன குட்டி கேமரா தான். இது பேர் பார்த்தீங்கன்னா சூப்பர் எயிட் கேமரான்னு சொல்லுவாங்க. அந்த கேமரா வச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த முழு படத்தை எடுத்து முடிச்சிருப்பார். அந்த படத்தில் நடித்த எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவரோட ஃப்ரெண்டுங்க தான். சனி ஞாயிறு கிட்டத்தட்ட அந்த வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும்தான் அந்த படத்தை ஷூட் பண்ணார். நிறைய கம்பெனிங்க நிறைய ப்ரொடியூசருங்க பார்த்தீங்கன்னா இவர் வாய்ப்பு கொடுக்க மறுத்துட்டாங்க. ஏன்னா இவர் புதிய டைரக்டர் இல்லையா, அதனால் கிட்டத்தட்ட அவர் சொந்த காசே போட்டு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை எடுத்து முடிச்சார். வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும் ஷூட் பண்ணிவிட்டு மீதி நாள்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிடுவார். மொதல் படமே அவர் நல்லா தான் எடுத்திருந்தார். இருந்தாலும் மக்களுக்கு அது பெருசாக போய் ரீச் ஆகலை, யாருக்கும் தெரியாமே போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தில் மெமெண்டோ என்ற படத்தை எடுத்தார். தக்காளி வேறு லெவல் படம். இந்தமாரி கதையை எவனுமே யோசிக்கவே முடியாது. அப்படி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே, அப்படி ஒரு கதை. அந்த படத்தையே பார்த்தீங்கன்னா தலைக்கே சொல்லியிருப்பார். அந்த படத்தை பார்த்து புரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டம். ஆனாலும் அந்த படம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மக்கள்கிட்ட அந்த படம் போய் ரீச் ஆகலை. அந்த படத்தோட அருமை தெரிஞ்ச முருகதாஸ் பார்த்தீங்கன்னா தமிழில் கஜினின்ற படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணார். அதே கஜினியை ஹிந்தியில் ரிலீஸ் பண்ணி கிட்டத்தட்ட வேறு லெவல் இரநூறு கோடி சம்பாரிச்சார். கிட்டத்தட்ட ஒரிஜினல் படம் விட இந்த படம் பயங்கரமாக சம்பாரிச்சிச்சு. நம்ம ஸ்பீல்பர்க் பார்த்தீங்கன்னா அந்த மெமெண்டோ படத்தை பார்த்துட்டு அப்படி புகழ்ந்து தள்ளினார். போகிற இடத்துல அந்த படத்தை பற்றி பேச ஆரம்பித்தார். தக்காளி வேறு லெவலில் படம் இது, இவன் வேறு லெவல் டைரக்டர் இவன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல பேசி புகழ்ந்து பேச ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் நிறைய தேட்டரில் இந்த படத்தை போட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அந்த படம் பெரிய அளவில் வசூல் பண்ணிச்சு. இந்த படத்தை பார்த்த வார்னர் ப்ரோஸ் கம்பெனி பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்டோபர் நோலனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. சின்ன சின்ன படம் எடுத்து கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் பெரிய படம் பார்த்தீங்கன்னா நம்ம பேட்மேன் தான். பேட்மேனை ரீபூட் பண்ணி கொடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. அந்த படத்தை நான் எடுத்து கொடுக்குறேன், ஆனால் அது என் ஸ்டைலில் தான் நான் எடுத்து கொடுப்பேன், ஆனால் எல்லாமே என் கண்ட்ரோலில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி இவர் சொல்ல ஆரம்பித்தார். அதெல்லாம் கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஓகே சொல்லிட்டாங்க. அந்த கம்பெனி ஓகே சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்மேன் பிகின்ஸ் அப்படின்ற படத்தை எடுத்தார். தக்காளி வேறு லெவலில் இருந்துச்சு. பேட்மேன் படம்னாவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியும் சரி எல்லாருமே சரி இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே தெரியும். அந்த படத்தை வேறு மாரி கொண்டு போயிருப்பார். பேட்மேன் படங்களே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு படமே அவர் தான் பண்ணார். அந்த மூணு படமே பார்த்தீங்கன்னா தரமான படம், யாராலுமே அவ்வளோ சீக்கிரம் மறக்கவே முடியாது. அந்த மாதிரி அந்த கதைக்குள்ளே நம்மளை கொண்டு போயிருப்பார். கிட்டத்தட்ட நூறு வாட்டி பார்த்தா கூட அந்த படம்லாம் போரே அடிக்காது, புதுசாக தான் தெரியும். அதில் இந்த டார்க் நைட் பார்த்தீங்கன்னா உலக அளவில் பேசப்பட்டு தரமான படம் வந்து நின்றுச்சு. அந்த படத்தை வச்சு இப்போ கூட நம்ம பார்த்தீங்கன்னா பேசிட்டு தான் இருப்போம். எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, அதை நடித்த நம்ம ஹீத் லெட்ஜர், அதான் ஜோக்கர் கேரக்டரு.
She was Stranger.
Heath லெஜர்ன்ற ஒருத்தரை இந்த கதைக்கு செட்டே ஆக மாட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இவரை கலாய்ச்சி தள்ளியிருந்தாங்க. அந்த ஜோக்கர் கேரக்டருக்கு ஒரு பொருத்தமானது கிடையாது, இவர் நடித்தா நல்லாவே இருக்காதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இவரை சொல்ல ஆரம்பித்தாங்க. அவர் யார் சொல்கிறதும் காதில் வாங்கிக்காமல் ஜோக்கர்ன்ற கேரக்டரை இவர் நடித்தா தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அவரை நடிக்க வச்சார். அப்படி நடித்ததுக்காக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவருக்கு ஆஸ்கரே கொடுத்தாங்க. அந்த படத்தில் நடித்த ஹீத் லெஜருக்கு oscar அவார்டு கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த படமே எடுத்து நம்ம கிறிஸ்டோபர் நோலனுக்கு அந்த அவார்டை கொடுக்கப்படலை. அதுக்கப்புறம் இன்டர்ஸ்டெல்லர் சயின்ஸ் ஃபிக்ஷன் படம், இது வந்து ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் தான் எடுத்துகிட்டு இருந்தார். அவர் வேற ஒரு ப்ராஜெக்டில் பிஸியாக இருந்ததுனால அந்த படத்தை அப்படியே வச்சுட்டு கிறிஸ்டோபர் நோலன் பண்ணட்டும்னு சொல்லிட்டு அவரோட விட்டுட்டு போயிட்டார். கிறிஸ்டோபர் நோலன் இந்த படத்தை அவரோட ஸ்டைலில் வேறு லெவலில் கொண்டு போயிருந்தார். இந்த படம் பார்க்கும்போது தனியாக பார்த்தீங்கன்னா திக்கு திக்குன்னு இருக்கும் இந்த படம். கிட்டத்தட்ட நைட்டில் பார்த்தீங்கன்னா வேற ஒரு உலகத்துக்கே நீங்கள் போயிடுவீங்க. அதுக்கப்புறம் அந்த படத்தில் நடிச்ச ஹீரோ பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்டோபர் நோலன் சூப்பராக நடிக்க வச்சிருப்பாரு. பார்க்கும்போது நம்மளுக்கே கண்ணீர் வரும், அந்த மாதிரி ஆக்டிங் கொடுத்துருப்பாரு. இந்த படத்தில் அவ்வளோ சூப்பராக நடிச்சதுனால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆஸ்காருக்கே நாமினேட் ஆகிட்டார்.
Matthew McConaughey.
இந்த படத்துக்காக எவ்வளோ விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணியிருப்பார், எவ்வளோ மெனக்கட்டிருப்பார். இந்த படத்துக்காக நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக உருவாக்கி அதை எடுத்திருந்தார். மேக்ஸிமம் கிராஃபிக்ஸை தவிர்த்துட்டார். அவர் நினச்சிருந்தா அந்த தண்ணியும் சரி இந்த சோளக்கதிரும் சரி கிராஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த ஒரிஜினலாக உருவாக்குனார். இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தும் அவருக்கு அவார்டு கொடுக்க மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழில் டன்கிர்க் என்ற படத்தை வந்து எடுத்திருப்பார். இது வந்து ஒரு போர் சம்மந்தப்பட்ட படம். இது உண்மையாக நடந்த ஒரு சம்பவத்தை வந்து எடுத்திருப்பார். கிட்டத்தட்ட ஒரு போர்னால் எப்படி இருக்கும், ஒரிஜினலாக அங்கே எப்படிலாம் நடந்திருக்குன்ற அது நம்ம கண்ணு முன்னாடி வந்து காட்டியிருப்பார். அந்த வருஷத்தில் ரிலீஸ் ஆன படங்களே பார்த்தீங்கன்னா இந்த படம் தான் பெஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த படத்தை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆஸ்கரில் பார்த்தீங்கன்னா the best director அப்படின்னு கிறிஸ்டோபர் நோலன் பார்த்தீங்கன்னா நாமினேட் பண்ணப்பட்டார். எல்லாருமே நம்ம கிறிஸ்டோபர் நோலனுக்கு தான் கண்டிப்பாக அவார்டு கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் எல்லாமே நினச்சாங்க. அவருமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அவார்டு கொடுப்பாங்கன்னு தான் நினச்சிருப்பார். ஆனால் அந்த இடத்துல நடந்ததே பார்த்தீங்கன்னா வேறு.
Goes to Guillermo del Toro.
நம்ம கிறிஸ்டோபர் நோலனுக்கு அவார்டு கொடுக்காம வேற ஒருத்தருக்கு அவார்டு கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம கிறிஸ்டோபர் நோலன் அந்த அளவுக்கு மனசு உடஞ்சி போயிருப்பாருன்னு நினச்சி பாருங்களேன். மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டு போனால் போதுன்னு அதை அப்படியே விட்டுருவார். நம்ம கிறிஸ்டோபர் நோலன் டன்கிர்க்கும் சரி, ஷேப் ஆஃப் வாட்டர் அந்த படமும் சரி, ரெண்டுத்தையும் வச்சு பாருங்களேன். இந்த ஷேப் ஆஃப் வாட்டர் சிம்பிளான படம் தான். இந்த படத்தோட நம்ம டன்கிர்க் படத்தில் ஒத் ஒப்பிட்டு பார்த்தா கிட்டத்தட்ட ஏணி வச்சா கூட எட்டாது. சரி, நம்ம முக்கியமான மேட்ருக்கு வருவோம். இது வரைக்கும் பதினோரு படங்களை பண்ணி முடிச்சிட்டாரு. பன்னெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா தி oppenheimer.
இதுவும் ஒரு உண்மையான சம்பவத்தை வச்சு தான் இதை எடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு பாமை உருவாக்கி ஒரு ஊர் மேலே போட்டு கிட்டத்தட்ட ஊரே காலி பண்ணியிருப்பாங்க. ஹீரோஷிமா நாகசாகின்ற ஊரில் கிட்டத்தட்ட பாம்பு போடப்பட்டு அந்த ஊரே காலி பண்ணியிருப்பாங்க. ஒரு ரெண்டு நாட்டுக்கு நடந்த ஒரு போரில் கிட்டத்தட்ட ஒரு ஊர் பலியானது சம்பவம் தான் இது. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் அங்கே இறந்து போயிட்டாங்க. அது யாராலனா நம்ம oppenheimer அவரால் தான். அவர் தான் பாம்பு கண்டுபிடிச்சாரு. அதை வந்து ஒரு படமாகவே எடுத்திருப்பார் நம்ம கிறிஸ்டோபர் நோலன். ஒவ்வொரு கேரக்டருமே கிட்டத்தட்ட செதுக்கியிருப்பார். பார்த்துங்க எல்லாருமே பாராட்டி தள்ளினாங்க. அட்லீஸ்ட் இதுக்காச்சும் அவார்டு கிடைக்குமான்னு தான் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
The Oscar goes to Christopher Nolan Oppenheimer.
இந்த அவார்டை கையில் வாங்கினதுலேருந்து அவர் முகத்தில் எவ்வளோ பேர் சந்தோஷமா இருங்களேன். பல போராட்டங்களை தாண்டி பல கஷ்டங்களை தாண்டி இந்த அவார்டை கையில் வாங்கியிருக்காரு. அந்த அவார்டை கையில் வாங்கினது பார்த்தீங்கன்னா அந்த அவார்டை திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே பேசிகிட்டே இருப்பார்.
The Academy, uh, just to say, uh, movies are just a little bit over a hundred years old.
ஒரு oscar அவார்டு வாங்கினா போதும் தான் நினச்சாரு. கிட்டத்தட்ட ரெண்டு oscar வாங்கிட்டாரு. பெஸ்ட்டு பிக்சர், பெஸ்ட்டு டைரக்டர்னு சொல்லிட்டு ரெண்டு அவார்டு வாங்கிட்டாரு. அந்த படத்துக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு oscar அவார்டு கொடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட கேமராமேன், மியூசிக் டைரக்டர், அந்த படத்தில் நடித்த ஹீரோவுக்கு, ஹீரோனிக்கு, சப்போர்ட்டிங் ஆக்டர், நம்ம கிறிஸ்டோபர் நோலன் ஃபேமிலிக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு அவார்டு வந்திருக்கு. கிறிஸ்டோபர் நோலனுக்கு இதுதான் மொதல் அவார்டு. இந்த படத்தில் நடித்த ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கும் இதுதான் மொதல் oscar அவார்டு. அதுக்கப்புறம் நம்ம டோனி ஸ்டார்க்கு அவர் பல படம் பண்ணாலும் அவருக்கும் இதுதான் முதல் oscar அவார்டு. இந்த ஒரே ஒரு படத்தால் கிட்டத்தட்ட இத்தனை பேருக்கு oscar அவார்டு கிடைக்குன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இத்தனை பேருக்கு அவார்டு கிடைச்சி அவங்க இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் நம்ம கிறிஸ்டோபர் நோலன்.
யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிடுங்க.